ஓம் கங் கணபதே நமக. மூஷிக வாகனா மோதக கஸ்தா சாமர வருணா வாமன ரூபா மகேஸ்வர புத்திரா விக்ன விநாயகா பாதம் நமஸ்தே. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி போற்றி. பக்தி என்பது என்ன? ஏழு எட்டு ஆறு என்ன? அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லை. இந்த இரண்டிற்கும் பக்தியும் ஏழு எட்டு ஆறும் எவ்வாறு தொடர்பு உள்ளது? கண்டிப்பாக தொடர்பு உள்ளது. பக்தி மனித பிறப்பு எடுக்கும் போதே அவன் முன் ஜென்மத்தில் மிச்ச சொச்ச வாழ்க்கையை வாழ ஆசையை நிறைவேற்றி கொள்வதற்காக மனித பிறப்பை எடுத்து பிறக்கின்றான். அப்போது அவனுக்கான அறிவு பகுத்தறிவான ஆறை குறிக்கின்றது. மனிதன் வளர வளர அனுபவத்தினால் பட்டறிவு என்ற ஏழாம் நிலையை அடைகிறான். அந்த பட்டறிவு ஆனது காரணம் காரியம் என்னவென்று உணர்ந்து எட்டாவது நிலையை அடைகிறது. இது ஞான நிலை. ஆக ஒரு மனிதன் தன்னுடைய ஆசையையும் நிறைவேற்றி கொள்ள இந்த பக்தியும் அதனுடைய முழுமையான தேவையான அருளும் பொருளும் தேவை என்று மனிதன் உணர்கிறான், அதன் வழியை பின்பற்றுகிறான். இப்போ ஒவ்வொரு மனிதன் ஆழ்மனதிலும் பல குப்பைகளை தேக்கி வைத்து இருப்பார்கள். அதனை முதலில் வெளியேற்ற வேண்டும். அதற்கு தியானம். அப்படி தியானத்தின் மூலமாக ஒளி பெறும். அந்த ஒளி பெற்ற பிறகு சிவனும் ஜீவனுமாக குடிபுகுந்த படைத்தவன் நமக்குள்ளேயே நிரந்தரமாக இருப்பதை நாம் உணர்வோம். அதனை தான் உனக்குள் நான் எனக்குள் நீ என்ற ஒரு நட்புணர்வோடு மௌன மொழியோடு பக்தி மார்க்கத்தில் உள்ளவர்கள் பிரபஞ்சத்தோடு தொடர்பி தொடர்பினை கொண்டு அந்த இறைவனோடு அங்கு மௌன மொழியில் பேசிக்கொண்டு சில சிக்கல்கள் இடையூறுகள் எதுவாயினும் தீர்க்க பிறரிடம் போய் எனக்கு என்ன அப்படி தீர்வு கிடைக்கும் என்று ஆலோசனை கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது.
இந்த மூணு அருளோடு பொருளோடு இந்த இறை எண்ணான இந்த மூன்றையும் ஒருவர் நேர்த்தியாக கடைபிடிக்கும் பட்சத்தில் அவர்கள் இந்த மண்ணில் சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து மோட்ச நிலையில் செல்வார்கள். அவர்கள் மீண்டும் பிறப்பு எடுக்க மாட்டார்கள். அவர்கள் இறவாத பிறவாத நிலையை அடைவார்கள். உதாரணம் நமக்கு உதாரணமாக மகான்களும் சித்தர்களும் யோகிகளும் நிறைய விஷயங்களை நமக்காக விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்போ வள்ளல் வள்ளல் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, அந்த ஜோதி வடிவத்தில்தான் இறைவன் இருக்கின்றார் என்ற ஒரு உண்மையை, ஒரு புரிதலை மக்களுக்கு கொடுத்து கருணை, இரக்கம், பசியை ஆற்ற வேண்டும் என்ற ஒரு நிலையை வள்ளலார் இரவாத பிறவாத நிலையில் இந்த பிரபஞ்சத்தில் என்றென்றும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். நபிகள் நாயகமும் இறை மார்க்கத்தை இரக்கத்தையும் பசித்தோர்க்கு அன்னம் கொடுக்கும் பணியையும் பக்தியில் பக்தியில் வந்து இந்த உமிழ்நீரை கூட விழுங்காம அந்த இறை நிலையை வந்து கடைபிடிக்கிறாங்க. அந்த ஒரு நபிகள் நாயகமும் இந்த பிரபஞ்சத்தில் பேசப்பட்டு என்றென்றும் அந்த இறை எண்ணும் முக்கியமாக ஏழு எட்டு ஆறு அந்த இறை எண்ணும் அந்த தொடர்பில் நமக்கு புரிதலை கொடுத்து கொண்டிருக்கிறது. நப் இயேசுநாதர் மக்களுக்காக இரத்தத்தை சிந்தி உயிர்ப்பித்து இரக்கம் என்றால் என்ன, குற்றம் செய்தவர்களையும் மன்னிக்க வேண்டும், யாவரும் இறைவனுடைய பிள்ளைகள், யாவரும் சகோதரத்துவத்தோடு இருக்கின்றோம் என்ற புரிதலையும் பக்குவத்தையும் மன்னிப்பு கேட்கும் ஒரு இரக்க குணத்தையும் மன்னிக்கவும் அழகான ஒரு அறிவை விதைத்து சென்றிருக்கிறார்கள். மனிதர்கள் இந்த பிரபஞ்சத்தில் யாவரும் இறைவனுடைய பிள்ளைகள். இந்த பிரபஞ்சம் உயிர்களுடைய இல்லம். அதாவது உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிரானுக்கு வாய்க்கோ புறவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு ஜீவனே சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் கலாமணி விளக்கு என்பதற்கு ஏற்ப இந்த பிரபஞ்சமே நமது வீடு. இந்த உயிர்கள் யாவரும் சகோதரத்துவம்.
இந்த உறவுகள் என்பது வம்சம் விரு வம்சம் என்று தழைக்கவும் விருட்சமாகவும் உறவுகள் ஏற்படுகிறது. பற்று என்ற ஒரு விஷயத்தை அறுத்து, ஆசையை அறுத்து இறைவனடி சேர்ந்தால், ஆசையை இழந்தால் இறைவனடி இறைவனிடத்தில் ஈஸியாக கொண்டு செல்லப்படுவோம். ஆசையை அணைத்தால் கர்மா வாழ்க்கை வாழ மீண்டும் இந்த புவியில் பிறப்பு எடுத்துக்கொண்டேதான் இருப்போம். ஆக அருள் இல்லாதவர்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாதவர்க்கு இவ்வுலகம் இல்லை என்பதற்கு ஏற்ப இரண்டு செல்வத்தையும் இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று சிறப்புற்று வாழ வாழ்க வாழ்த்துகிறேன்.